வணக்கம். இன்னைக்கு நாம டைட்டன் கம்பெனி லிமிடெட் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அவங்களோட சமீபத்திய செயல்பாடு, எதிர்கால திட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குறிப்பா அவங்களோட Q one F Y twenty six நிதி முடிவுகள், அப்புறம் அனலிஸ்ட் மீட்ல என்ன சொன்னாங்க அப்படிங்கறத வச்சு தான் பேச போறோம். இதுக்காக கம்பெனி ரிப்போர்ட்ஸ், அனலிஸ்ட் நோட்ஸ், மத்த ரிசர்ச் எல்லாத்தையும் பார்த்து முக்கிய விஷயங்களை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். சோ டைட்டனோட இப்போதைய நிலைமை, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு ஒரு தெளிவு கிடைக்கும்னு நம்புறோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
சரி, முதல்ல அந்த Q one results. அவங்களே இத ஒரு திருப்திகரமான காலாண்டுன்னு சொல்றாங்க.
ஆமா.
நகை வாட்ச் பிரிவுல நல்ல வளர்ச்சி இருந்திருக்கு. ஆனா மார்ஜின்ஸ்ல வந்து சில ஒரு தடவை நடக்கிற விஷயங்களால ஒன் ஆஃப்ஸ் ஒரு நூறு கோடி எக்ஸ்ட்ரா வந்திருக்குன்னு சொல்றாங்களே, அது என்ன விஷயம்?
ஆமா, அது கரெக்ட். அந்த நூறு கோடி வந்து தற்காலிகமானது தான். ஒன்னு வந்து தங்க விலை ஏறி இறங்குறதுல இருந்து தங்களை காப்பாத்திக்க பண்ற ஹெட்ஜிங். இன்னொன்னு வாட்ச் பிரிவுல ஸ்டாக் வேல்யூவை கொஞ்சம் மாத்துனது.
ஓ, சரக்கு மறுமதிப்பீடா?
அதேதான். இது வந்து அடுத்தடுத்த குவார்ட்டர்ல சரி பண்ணிருவாங்க. அதனால அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா வாட்ச் மார்ஜின் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பக்கத்துலயும் நகை margin eleven eleven point five percent ரேஞ்சிலையும் இருக்கும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க.
ம் சரி. இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். தங்க விலை ஏறுனது அது வந்து கம்மி விலை நகைகள் சேல்ஸ பாதிச்சாலும் ஹை வேல்யூ ஐட்டம் சேல்ஸ் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இது எப்படி?
ஆமா, இது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தாலும் இது அவங்களோட பிராண்ட் ஸ்ட்ரென்த்தை காட்டுது. பெரிய டிக்கெட் சைஸ் வாங்குறவங்க இன்னும் இருக்காங்க.
ஆனா போட்டி, கல்யாண், மலபார் மாதிரி ஆட்கள் வேகமா கடை திறக்கறாங்களே.
உண்மைதான், போட்டி ரொம்ப அதிகம். கல்யாண் பாருங்க, போன வருஷம் எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ் முப்பத்தி மூணு பர்சன்ட் வருவாய் வளர்ச்சி காட்டியிருக்காங்க.
வாவ், தேர்ட்டி த்ரீ பர்சன்டா?
ஆமா. ஆனா டைட்டனோட பிளஸ் என்னன்னா அவங்க லாப வரம்பையும் பணப்புழக்கத்தையும் கேஷ் ஃப்ளோஸை நல்லா மெயின்டைன் பண்றாங்க. போட்டியாளர்கள் வேகமா கடை விரிவுபடுத்தினாலும் டைட்டன் நிதானமா லாபத்தோட வளர்றாங்க.
அவங்க மார்க்கெட் ஷேர் எப்படி இருக்கு நகை பிரிவுல?
நகை பிரிவுல பாத்தீங்கன்னா, அதாவது தனிஷ்க்கு, மியா, கேரட்லைன் எல்லாம் சேர்த்து கடுமையான போட்டிக்கு நடுவுலயும் அவங்களோட நேஷனல் மார்க்கெட் ஷேர் சுமார் எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டை தக்க வச்சிருக்காங்க.
அதுவே பெரிய விஷயம்தான் இப்போதைய நிலைமையில.
ஆமா. அதுவும் இல்லாம இந்த nine K, fourteen K, eighteen K மாதிரி குறைந்த கேரட் நகைகள், அப்புறம் டிபிஎஸ் கூட பார்ட்னர்ஷிப், இதெல்லாம் புது கஸ்டமர்ஸை இழுக்க உதவுது.
கேரட் லைன் பத்தி சொல்லுங்க. அத வாங்குனது நல்ல மூவா?
கண்டிப்பா. கேரட்லைன் வருமானம் டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் அதிகமாயிருக்கு. மியா பிராண்ட் மட்டுமே ஆயிரம் கோடி சேல்ஸை தாண்டி இருக்கு. குறிப்பா இளைய தலைமுறை இது நல்லா கவர் பண்ணுது.
சூப்பர். சரி, வாட்ச் வேரபிள்ஸ் பிரிவு, அங்க என்ன நிலவரம்?
அங்க அனலாக் வாட்சஸ், குறிப்பா ஆட்டோமேட்டிக்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு. ஸ்மார்ட் வாட்ச் செக்மெண்ட் முன்னாடி இருந்த அதிவேக வளர்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிருக்கு.
ஆமா, அந்த பூம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுது.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம். ஒட்டுமொத்த ஸ்மார்ட் வாட்ச் மார்க்கெட்டே கொஞ்சம் சுருங்கின நேரத்துல கூட டைட்டன் அவங்களோட மார்க்கெட் ஷேரை இதுல அதிகப்படுத்தியிருக்காங்க.
அப்படியா? அது எப்படி?
அது அவங்களோட ப்ராடக்ட் மிக்ஸு, விலை நிர்ணயம், டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் காரணமா இருக்கலாம். அப்புறம் டைட்டன் ஐ பிளஸ் கண் பராமரிப்பு பிரிவு மறுபடியும் பத்து சதவீதம் வளர்ச்சிக்கு வந்திருக்கு.
டெனீரா சாலைகள் பிரிவு?
டெனீரா வந்து கொஞ்சம் சவாலான திருமண சீசன் காரணமா இப்போதைக்கு ரீஸ்ட்ரக்சரிங்ல கவனம் செலுத்துறாங்க.
ஓகே. இப்போ இந்த பெரிய மூவ்ஸ், கேரட் லேனை முழுசா வாங்குனது, அப்புறம் துபாய் டமாஸ் நிறுவனத்தை வாங்க போறது, இதெல்லாம் பத்தி சொல்லுங்களேன்.
கேரட்ல முழுமையான கையகப்படுத்தல் அவங்களோட டிஜிட்டல் பிரசன்ஸையும் யங் கஸ்டமர் பேஸையும் இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும். துபாய் டமாஸ் டீல் இது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முடியும்னு எதிர்பார்க்கறாங்க. வந்து வளைகுடா நாடுகள்ல ஜிசிசி அவங்க கால் பதிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஸ்டெப்.
இன்டர்நேஷனல் விரிவாக்கத்துக்கு இது ரொம்ப முக்கியம் இல்லையா?
நிச்சயமா. இது இல்லாம நாடு முழுக்க கடைகளை அதிகப்படுத்துறது, பிரகதிங்கிற பேர்ல சஸ்டைனபிலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, எஃப்ஒய் தேர்ட்டிக்குள்ள கார்பன் நியூட்ரல் ஆகணும்னு இலக்கு, இதெல்லாம் அவங்களோட முக்கிய திட்டங்கள். அவங்களோட டிஇஎல், அதாவது இன்ஜினியரிங் பிரிவோட வளர்ச்சியிலையும் நம்பிக்கை வச்சிருக்காங்க.
இவ்ளோ திட்டங்கள் இருந்தாலும் சவால்களும் இருக்குமே. தங்கம் விலை, பொருளாதாரம் மாதிரி. நிர்வாகம் என்ன மனநிலையில இருக்காங்க?
அவங்க வந்து காஷியஸ்லி ஆப்டிமிஸ்டிக்னு சொல்லலாம். எச்சரிக்கையான நம்பிக்கை. அதாவது அமைப்பு சார்ந்த நகை சந்தை வளரும், இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய வைர சந்தையா மாறிடுச்சுன்னு பாசிட்டிவா பாக்குறாங்க.
அதே சமயம்?
அதே சமயம் தங்க விலை ஏற்ற இறக்கம், ஜிஎஸ்டி, இறக்குமதி வரி மாதிரி விஷயங்கள், அப்புறம் பயங்கரமான போட்டி, இதெல்லாம் சவால்கள் தான்.
இந்த லேப் க்ரோன் டைமண்ட்ஸ் பத்தி என்ன சொல்றாங்க? அது ஒரு பெரிய ஆபத்தா?
அது பத்தியும் அனலிஸ்ட் மீட்ல கேட்டிருக்காங்க. நிர்வாகம் சொன்னது என்னன்னா, இப்போதைக்கு அதோட மார்க்கெட் ஷேர் ரெண்டு பர்சன்ட்டுக்கும் கம்மி தான். சோ உடனடி ஆபத்து பெருசா இல்ல. ஆனா எதிர்காலத்துல எப்படி இருக்குன்னு உன்னிப்பா கவனிச்சுட்டு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க.
அனலிஸ்ட் மீட்ல அவங்க பதில்கள் வெளிப்படையா இருந்ததா?
ஆமா, கிடைச்ச நோட்ஸ் படி பார்த்தா மார்ஜின் எப்படி இருக்கும், மார்க்கெட் ஷேர், எல்ஜிடி மாதிரி விஷயங்கள்ல ஓப்பனாவும் டீட்டெயில்டாவும் பதில் சொல்லியிருக்காங்க.
எதிர்கால கண்ணோட்டம் என்னவா இருக்கு? சுருக்கமா சொன்னா?
நகை margin eleven eleven point five percent ரேஞ்சிலையும் watch margin fifteen percent நடுப்பகுதியிலையும் இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. அடுத்த காலாண்டு வளர்ச்சி கொஞ்சம் மாடரேட்டா இருக்கலாம். ஏன்னா போன வருஷம் இதே குவார்ட்டர்ல பேஸ் அதிகமா இருந்துச்சு. டமாஸ் ஜிசிசி டீல் முடிஞ்ச பிறகு அது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு முக்கியமா இருக்கும்.
சரி, அப்போ இந்த ஆய்வுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டியது என்ன? டைட்டன் மார்க்கெட்ல ஒரு வலுவான பிளேயரா தொடர்ந்து இருக்காங்க.
ஆமா.
தங்கம் விலை, போட்டி மாதிரி சவால்கள் இருந்தாலும் கேரட்லேன், டமாஸ் கையகப்படுத்தல், புது ப்ராடக்ட்ஸ் மூலமா வளர்ச்சியை பிடிக்க முயற்சி பண்றாங்க.
கரெக்ட்.
நிர்வாகத்தோட வெளிப்படைத்தன்மை, சவால்களை ஏத்துக்கிற விதம் இதெல்லாம் முக்கியம். அவங்களோட இன்டர்நேஷனல் பிளான்ஸ், குறிப்பா ஜிசிசி மார்க்கெட், அப்புறம் எல்ஜிடி மாதிரி டெக்னாலஜி மாற்றங்களை எப்படி ஹேண்டில் பண்றாங்கறத நம்ம பார்க்கணும். சரி, இப்போ கேக்குறவங்கக்காக ஒரு இறுதி கேள்வி, இல்ல ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன்.
டைட்டனோட எதிர்கால வளர்ச்சியில அவங்களோட சர்வதேச விரிவாக்கம், குறிப்பா இந்த டமாஸ் கையகப்படுத்தல் மூலமா வளைகுடா நாடுகள்ல செய்ய போற முயற்சி எந்த அளவுக்கு ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்களே கூட கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.